சற்று முன் சவுக்கு சங்கர் வெளியிட்ட ஆதாரங்கள் ஒட்டுமொத்தமா தமிழக மீடியாக்கள் மட்டும் இல்லாம இணையதளங்களே ஸ்தம்பித்தது அப்படின்னு தான் சொல்லணும். உதயநிதி ஸ்டாலின், ஆகாஷ் பாஸ்கரன், அப்புறம் அந்த விக்ரம் சூச்சு, இவங்க மூணு பேரும் ஒரே கார்ல ஐபிஎல் மேட்ச் பார்க்க போற வீடியோ காணொலியை சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியிட்டு ஒரு அதிர்ச்சி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காரு. முக்கியமா என்ன சொல்லியிருக்காரு சவுக்கு சங்கர் அப்படிங்கிறத பார்ப்போம். ஐபிஎல் மேட்சை கூட ஆகாஷ் பாஸ்கரன், விக்ரம் ஜூஜு கூட தான் போயிருக்கீங்க, இப்ப வந்து தெரியாதுன்னு சொன்னா என்ன சார் அர்த்தம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை கிழித்து ஆதாரத்தோட கிழித்து தொங்க விட்டுருக்காரு. ஏன்னா சமீபத்துல பேட்டியில உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, எனக்கு அப்படிலாம் யாருன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுத்திருப்பாரு. அதற்கு தான் இந்த பதிலடி வீடியோ ஆதாரத்தோட போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம சவுக்கு சங்கர் அவர்கள் இன்னொரு காணொலி ஒரு இமேஜை பகிர்ந்திருக்காரு. அதுல ரத்தீஷுக்கு கேக்கு ஊட்டி ஒரு மாண்புமிகு ஒரு அமைச்சர் வந்து ரத்தீஷுக்கு கேக் ஊட்டுறாரு. அந்த மாண்புமிகு அமைச்சர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தான். அழகா அப்படியே.